பள்ளி அருகே விமானம் விழுந்து நொறுங்கியதா? நம்ப முடியாத சோகம். நம்ம பக்கத்துல நடந்தா எப்படி இருக்கும்? அதிர்ச்சியில் உறைந்த வங்கதேசம். வங்கதேச தலைநகர் டாக்காவில் ஒரு பயிற்சி விமானம் பள்ளி அருகே விழுந்து பெரும் விபத்துக்குள்ளானது. இது ஒரு வழக்கமான பயிற்சி பயணம்னு சொல்றாங்க. ஹஸ்ரத் ஷாஜலால் சர்வதேச விமான நிலையத்திற்கு பக்கத்துல இருக்க மில்ஸ்டோன் பள்ளி மற்றும் கல்லூரியோட வளாகத்துல தான் இந்த கோர விபத்து நடந்திருக்கு. விமானி லெப்டினன்ட் முகமது தாவுகிர் இஸ்லாம் மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள பகுதிகளை தவிர்த்து திறந்த வெளியில் விமானத்தை திசை திருப்ப தன்னோட உயிரை பணயம் வச்சிருக்கார். ஆனாலும் துரதிர்ஷ்டவசமா விமானம் விபத்துக்குள்ளாகி அவரும் உயிரிழந்தார். இந்த விபத்துல இதுவரைக்கும் 20 பேர் இறந்திருக்காங்க. 171 பேர் காயமடைஞ்சு 4 வெவ்வேறு மருத்துவமனைகள்ல சிகிச்சை பெற்று வர்றாங்க. விமானம் விழுந்தப்போ சுமார் 1000 மாணவர்கள் பள்ளி வளாகத்துல இருந்திருக்காங்க. பள்ளியோட கேண்டீன் பக்கத்துல தான் விமானம் விழுந்திருக்கு. மீட்புப் பணிகள் இன்னும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இடிபாடுகளுக்குள்ள இன்னும் ஆட்கள் இருக்கக்கூடும்னு அதிகாரிகள் சொல்றாங்க. உள்ள புகையும் வெப்பமும் அதிகமா இருக்கிறதால மீட்புப் பணி கொஞ்சம் கடினமா இருக்கு. ஒரு பயிற்சி விமானம் விழுந்ததால இவ்வளவு பெரிய சோகம் நடந்திருக்கு. இந்த மாதிரியான விபத்துகள் இனி நடக்காமல் இருக்க என்னென்ன பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.